வணக்கம். இன்றைய பதிவு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றையது விதவை மருமகள் மாமனாரின் கூட்டுச் சொத்திலிருந்து பராமரிப்பு கோருதல் பற்றிய பிரச்சனை. டெல்லி உயர்நீதிமன்றம் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. விதவை மருமகள் மாமனாரின் கூட்டுச் சொத்திலிருந்து பராமரிப்பு கோரலாம், சுயமாக சம்பாதித்த சொத்துக்களிலிருந்து அல்ல. வாங்க வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். டெல்லி உயர்நீதிமன்றம் விதவை மருமகள் மாமனாரின் கூட்டுச் சொத்திலிருந்து பராமரிப்பு கோரலாம், சுயமாக சம்பாதித்த சொத்துக்களிலிருந்து அல்ல. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஒரு விதவை தனது கணவர் மற்றும் மாமனார் இறந்த பிறகு ஹெச்ஏஎம்ஏ இன் கீழ் தனது பராமரிப்பு மனு நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார். டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு விதவை மருமகள் தனது மாமனாரின் சொத்திலிருந்து பராமரிப்பு கோர உரிமை உண்டு, ஆனால் அவரது இணை சொத்தின் அளவிற்கு மட்டுமே, அவர் சுயமாக சம்பாதித்த அல்லது தனி சொத்துக்களிலிருந்து அல்ல என்று தீர்ப்பளித்துள்ளது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கணவர் இறந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாமனார் இறந்துவிட்ட ஒரு பெண் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இந்து தத்தெடுப்புகள் மற்றும் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஹெச்ஏஎம்ஏ இன் பிரிவுகள் பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட தனது பராமரிப்பு விண்ணப்பத்தை குடும்ப நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தின் தனி நீதிபதி இருவரும் தள்ளுபடி செய்ததை எதிர்த்து விதவை மனு தாக்கல் செய்திருந்தார். நீதிபதிகள் அனில் ஷேக்ஷ் ஷேக்ஷுதர்பால் மற்றும் நீதிபதி ஹரிஷ் வைத்தியநாதன் சங்கர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் ஹேமாவின் பிரிவு பத்தொன்பது ஒன் விதவை மருமகளுக்கு தனது மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு கோது கோருவதற்கான சட்டப்பூர்வ உரிமையை வழங்குகிறது. இதன் மூலம் அவரது கணவர் இறந்தால் அவரது வாழ்வாதாரத்தை வழங்குவதற்கான பொறுப்பின் வடிவத்தில் அவரது சட்டப்பூர்வ கடமையை அங்கீகரிக்கிறது. இருப்பினும் ஹேமாவின் பிரிவு பத்தொன்பது இரண்டை படித்த பிறகு விதவை மருமகளின் அத்தகைய சட்டப்பூர்வ உரிமை மாமனாருக்கு சட்டப்பூர்வ கடமையை உருவாக்குகிறது. இது மாமனாருக்கு வழங்கப்படும் பொறுப்புக்கு குறிப்பிடத்தக்க கட்டுப்பாட்டை ஏற்படுத்துகிறது என்பதை குறிப்பிடுகிறது. மேலும் இந்த விதி மாமனாரின் பொறுப்பை அவரது கூட்டு சொத்துக்களின் அளவிற்கு மட்டுமே கட்டுப்படுத்தப்படுகிறது. மாமனாரிடம் எந்த ஒரு கூட்டுச் சொத்தும் இல்லை என்றால் அவர் சுயமாக சம்பாதித்த சொத்தில் இருந்தோ அல்லது கூட்டுச் சொத்துக்களாக தகுதி பெறாத வேறு ஏதேனும் சொத்துக்களில் இருந்தோ பராமரிப்பு கோரப்பட்டால் விதவை மருமகளுக்கு எந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய உரிமையும் இருக்காது என்பதை தெளிவாக கூறுகிறது.
மனுதாரர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் விகாஸ் சிங்கும், பிரதிவாதிகள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் பராக் தி திரிபாதியும் ஆஜரானார்கள். இந்த பிரிவில் பயன்படுத்தப்படும் மொழி ஒரு விதவை மருமகள் தனது மாமனாரின் சொத்தில் இருந்து பராமரிப்பு கோர உரிமை உண்டு என்பதை குறிக்கிறது. இது ஒரு சார்புடையவராக அவரது அந்தஸ்தை பொறுத்து கணவரின் சொத்திலிருந்து அல்லது அவரது சொந்த அல்லது அவரது குழந்தைகளின் சொத்தில் இருந்து பராமரிப்பு பெற இயலாது என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. இருப்பினும், மாமனாரிடம் எந்த இணை சொத்தும் இல்லையென்றால், விதவை தனது சொந்தமாக வாங்கிய அல்லது பிற இணை அல்லாத சொத்துக்களிலிருந்து பராமரிப்பு கோரினால் அவர்களுக்கு ஆதரவாக எந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய உரிமையும் எழாது என்று நீதிமன்றம் ஒரு முக்கியமான வேறுபாட்டை காட்டியது. ஹேமாயின் பிரிவு பத்தொன்பது ஒன்றின் கீழ் உள்ள சட்டப்பூர்வ கடமை குறிப்பாக இணை சொத்துக்களுக்கு மட்டுமே என்றும் பிற வகையான சொத்துக்களுக்கு நீட்டிக்கப்படாது என்று பெஞ்ச் நியாயப்படுத்தியது. மேலும், பாரம்பரிய இந்து குடும்ப விதிமுறைகளை பாதிக்கப்படக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கான சமத்துவம் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளுடன் சமநிலைப்படுத்தும் நோக்கில் சமூக நலச்சட்டமாக ஹேமாவின் நோக்கம் மற்றும் உணர்வை இந்த தீர்ப்பு பிரதிபலித்தது. மாமனார் இணை சொத்துக்களை விட்டுச் சென்றால் ஆதரவற்ற விதவை மருமகளுக்கு பராமரிப்பு மறுக்கப்படக்கூடாது என்று கூறி நீதிமன்றம் முடித்தது. மேலும், அதன் நலன் சார்ந்த நோக்கங்களை முன்னேற்றுவதற்கு சட்டத்தின் தாராளமய விளக்கம் அவசியம் என்பதை மீண்டும் வலியுறுத்தியது. ஹேமாவின் குறியீட்டு முன்பே இந்து சட்டத்தின் வேதங்கள் தனது விதவை மருமகளுக்கு வழங்குவதற்கான மாமனாரின் உள்ளார்ந்த தார்மீக பொறுப்பை ஒப்புக்கொண்டதால் இது மேலும் கூறியது. ஹேமாவின் பிரிவு பத்தொன்பது ஒன்றின் கீழ் விதவை மருமகளுக்கு தனது மாமனாரின் சொத்திலிருந்து பராமரிப்பு கோருவதற்கான சட்டப்பூர்வ உரிமையை வழங்குவதன் மூலம் தார்மீகமாக இருந்த ஒரு கடமை இப்போது சட்டப்பூர்வ கடமையாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே மனுவை தள்ளுபடி செய்யும் செய்யும் போது பராமரிப்பு கோருவதற்கான உரிமை உள்ளது என்று கொள்கையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. ஆனால் அது மாமனார் சொத்தில் கூட்டுச் சொத்து கிடைப்பதை பொறுத்தது. காரணம் தலைப்பு Geeta Sharma v Kanchana Rai and others இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஹெச்சி எழுபது நாற்பத்தி ஏழு டிபி. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.